यो नित्यमच्युतपदाम्बुजयुग्मरुक्म व्यामोहतः तद इतराणि तृणाय मेने। अस्मद्गुरोः भगवतोऽस्य दयैकसिन्धोः ராமானுஜஸ்ய சரணௌ, ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே.
நம்ம போன வாட்டி பார்த்தோம் இல்லையா, இந்த வேடுவன் வேடுவச்சி இவ ரெண்டு பேருமே பச்சை மாமிசத்தை சாப்பிட்றவா. என்ன ஆனா அப்படின்னா, பச்சை மாமிசத்தை அந்த வேடனுக்கு மனசு மாறி போய் காய்கனிகளை சாப்பிட ஆரம்பித்து சுவாமிக்கும் கொடுத்தாருன்னு பார்த்தோம். அவாத்துலேருந்து அவளை ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு எங்கே போனான் அப்படின்னா, ஒரு கொசவ முற்றைக்கு போனான். கொசவம் பற்ற அப்படின்னா நமக்கு நன்னா தெரியும். நம்ம மகாபாரதத்தில் இந்த கொசவம் பற்றையில் அர்ஜுனனே அங்கே தான் இருந்தான்னு சொல்கிறோம். இந்த திரௌபதியை அந்த இடத்துக்கு போய் அவளை அந்த ஜெயிச்சுட்டு அவளை கல்யாணம் பண்ணிட்டு இடமே இல்லாத கொசவம் பற்றைக்கு தான் அழைச்சிட்டு வந்தான். இடம் இல்லை, பஞ்சபாண்டவா நிர்கதியாக நின்றுட்டுருக்கா, ஜெயிச்சிட்டாலே தவிர இடம் இல்லை தங்க. அப்போ கிருஷ்ணர் வந்து கூட்டின்னு வந்ததெல்லாம் நமக்கு அந்த கதைகள்லாம் தெரியும். அந்த கொசவம் பற்றையில் ராமானுஜ சுவாமி வராரு. பானையான பானை மண்ணு பாட்டில் மண்ணு இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்ட்டு தெரியல. அப்புறம் கேட்குறாரு அவரோட சிஷ்யர்கள்லாம், இங்கே தங்கலாமான்னு. உடனே அவள் கேட்குறா, தங்கலாம் நீங்களாம் யார் அப்படின்னு கேட்கவே, அவர் ராமானுஜர் அப்படின்னு காதில் சொல்லுவேன். ராமானுஜரா, அப்படியா, ஓ பெரிய, உடனே உள்ளேந்து ஓ ஆளவந்தார், ஓ மணக்கால் நம்பி, ஓ நாதமுனி, ஓ பெரிய நம்பி, கப்பா கப்பா கப்பான்னு குழந்தைங்கெல்லாம் குட்டி குட்டி குழந்தை எல்லாம் திருமணம் போட்டுட்டு குடுமி வச்சுட்டு உள்ளேருந்து வெளில வருதுங்க. எல்லாம் வீச முடி சுண்டக்காய் குட்டி குட்டியாக வருது. ஆச்சரியம், இது என்ன, இது சாத்தியமா? ராமானுஜரோட புகழ் எவ்வளோ பரவி இருக்குன்னு பாருங்கள். எங்கேயோ ஒரு கிராமத்தில் கண்ணுக்கு தெரியாத இடம் கிடைக்குமான்னு இருக்கும்போது அங்கே பார்த்தா இவரோட புகழ் எப்படி பரவி இருக்கு. இவரை பற்றி தெரிஞ்சதுனால தானே ஆளவந்தாரை பற்றி தெரிஞ்சிருக்கு, மணக்கால் நம்பியை பற்றி தெரிஞ்சிருக்கு, நாதமுனியை பற்றி தெரிஞ்சிருக்கு. நினச்சி பாருங்க, ஒருத்தரோட புகழ் பரவி இருக்குன்னா இதுதானே அர்த்தம். ஆச்சரியப்படுறாரு.
ஆஹா, அப்போ தான் ராமானுஜர் முதல் முதல்ல கண்ணில் தண்ணியா, இது கூட நன்னா இருக்கே, ஆச்சாரியன் பேரை வச்சுட்டு இருக்காளே, வாழற வாழ்க்கையில் இப்போ எனக்கும் இந்த மாதிரி குழந்தை பிறந்ததுன்னா நானும் ஆச்சாரியன் பேரை வச்சுட்டு பேரேன்னு வருத்தப்பட்டார். ஏன்னா அந்த பேரோட மகிமை. அதுக்கு தான் நம்மளும் கூட எங்கேயும் சன்னியாசம்ன்ட்டு எங்கேயும் போக வேண்டாம். எங்கேயாவது ஒரு காட்டுக்கு போகிறது, குகையில் போய் தபஸ் பண்ணுறேன், குடும்பத்தை விட்டுட்டு போகிறேன், நான் காசிக்கு போகிறேன், ரிஷிகேஷம் போகிறேன், அப்படிலாம் போக வேண்டாமா. இருக்கிற இடத்துலையே பெருமாள் பேரை சொல்லிட்டு நமக்கு பிறக்கிற சந்ததிகளை ஒழுக்கமாக ஆச்சாரியன்கள் பேரை வச்சு அதுங்களை கூட்டுண்டு அந்த புண்ணியத்திலே நம்ம ஜீவனை கழிச்சிடலாம். அதுதான் இது நமக்கு புரியுறது. எவ்வளோ பெரிய ஒரு குடுப்பனை பாருங்களேன். அந்த மாதிரிலாம் கூட இருந்திருக்கா பாருங்க. அவளுக்கும் ராமானுஜர் அனுகிரகம் பண்ணி இன்னும் கொஞ்சம் தூரம் போகிறாரு. அப்போ புகழ்பெற்ற ஜெயின மதத்தோட கிராமம் வருது. ஜெயின மதம் அப்படின்னு சொல்லும் பொழுதே இது கூட ஒரு மதம் தான். ஆனால் என்னென்னா இது சாஸ்திரத்தில் இல்லாத ஒரு மதம். அதாவது இது கூட ஒரு ஒரு பெருமாளுக்கு சாஸ்திரத்தில் சொல்கிறது பாருங்கோ. இப்போ பெருமாளுக்கு ஆகுருதி கொடுக்கறது ஒரு நெய் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அந்த நெய்யோட அதை எடுத்து போடுற அந்த சட்டுவம் அப்படிங்கிறது கொட்டாங்குச்சியில் இருக்கும், அல்லது வெள்ளியில் ஒரு பெரிய கட்டையில் கட்டி அதில் தானே கொடுப்பா, நெய் எடுத்து எடுத்து கொடுப்பான். நாய் தொன்னையில் எண்ணெயை எடுத்து ஆகுருதி கொடுப்பாளான்னா முடியாது. அந்த மாதிரி தான் ஜெயின் மதம் அப்படின்ட்டு சொல்கிறா பெரியவாளாம். ஏன் அப்படின்னா சூன்யத்துலேருந்து ஆரம்பிக்கிறது, சூன்யத்துலேருந்து முடிக்கிறதுன்னு சொல்லுவாளாம். இன்னும் ஒன்று என்னென்னா அவள் வந்து அவளை ரொம்ப கஷ்டப்படுத்திப்பா. ட்ரெஸ் இல்லாத வெயிலில் போய் நிற்கிறது, ஒரு ஒரு முடியாக பிடிச்சி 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 இழுத்துக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது இதெல்லாம் வந்து பெருமாளுக்கு இதெல்லாம் வேண்டாம் இல்லை. அவர் என்ன சொல்கிறாரு, நீ சிரமப்படாத, என்ன நினச்சிட்டு ஒரே ஒரு சொட்டு தண்ணீர் விடு, எதுவுமே இல்லைன்னா கண்ணீர் விடு, எனக்கு அது போதும், ஒரு இத்தனோண்டு தீர்த்தம் கொடு, ஒரே ஒரு துளசி, ஒரே ஒரு இலை, அது கூட உனக்கு துப்பு இல்லை முடியலன்னா சொட்டு தண்ணி, இனி இது கூட என்னால் முடியலப்பான்னு அழு, அது போருன்ற. இதுவே போதும் நம்ம சும்மா தான் சொல்கிறது. ஏன்னா நம்மளை வருத்திக்கிறதுக்கு பெருமாளுக்கு பிடிக்காது. எதுக்கு வருத்திக்கணும்? இந்த மாதிரி ஒரு ஒரு முடியத்தான். சன்னியாசம்னா ரொம்ப கொடுமை. எங்கள் குஜராத்தில் அடிக்கடி நடக்கும். இங்கே ஜெயின்காரா நிறைய பணக்காராக தான் இருக்கா. ஏன்னா அவளுக்கும் குரு கடாட்ச மகாவீர் ரொம்ப இருக்குது போல இருக்குது. ஜெயின் மதத்தில் பிச்சைக்காரா கிடையாது. அப்படி இருக்கும்போது ஒரு பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு எங்களோட ஆற்றுக்கிட்டலாம் அடிக்கடி ஒரு மண்டபத்தில் நடக்கும் ப்ரோக்ராம். என்னென்னா திடீர்னு அந்த 18 வயசு பொண்ணு நாளைக்கு சன்னியாசம் கிளம்பிடும். அதுக்கு ட்ரெஸ்ஸை பண்ணி அன்றைக்கி எல்லாருக்கும் பார்ட்டி, டான்ஸ் ஆடும், எல்லாம் பண்ணும். அடுத்த நாள் பார்த்தா மொட்டை அடிச்சுட்டு ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டுக்கும். அப்பா அம்மாக்கெல்லாம் எப்படி இருக்கும்? கல்யாணம் ஆகிற பொண்ணு நம்மளா இருந்தால் 18-20 வயசுனா கல்யாணம் தானே பண்ணுவோம். நம்மளோடதுல தெரியுமா, நம்மளோடதுல பெண்களுக்கு முதல்ல சன்னியாசமே கிடையாதுன்னு சொல்லுவாள். ஏன்னா காலம் கெட்டு கிடக்கு இல்லையா. ஃபஸ்ட்டு வந்து கிரகஸ்த தர்மம், அப்புறம்தான் வானப்பிரஸ்தம் போகணும் காட்டுக்கு. முடிவே சந்நியாசம்னு சொல்லுவாள். ஏன்னா கல்யாணம், பேரன், பேத்தி இதெல்லாம் இருந்தால் தான் நமக்கு மனசு சபலப்படாது. அப்படிங்கிறதுனால தான் நம்மளோட சம்பிரதாயம் அப்படி தான். பெண்களுக்கு எதுக்குலேயும் வந்து சன்னியாசம் கிடையாது. ஆனால் ஜெயின் மதத்தில் பார்த்திங்கன்னா ஆசைப்பட்டால் உடனே உடனே அப்பா அம்மாவுக்கு அந்த ஒரு குழந்தையாக இருக்கும், அவ்வளோ சர்வ அலங்கார பூஷத்தை பண்ணுவாள், அவ்வளோ அழகாக இருக்கும் பொண்ணு, சின்ன பொண்ணு. அடுத்த நாள் தான் மொட்டைலாம் அடித்து அந்த குழந்தைக்கு ஒரு வெள்ளை துணியை உடுத்தி, இப்படி தான் மனசு வருதுன்னு தெரியல, கண்ணெதிர பார்த்து நான் போகவே மாட்டேன் அந்த ஃபங்க்ஷனுக்கெலாம். நடக்கும் வயிற்றுச்சலாக எனக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். மதத்தை நான் தப்பு சொல்லலை, அவள் மதத்தில் அந்த மாதிரி இருக்குது. அந்த மதத்தை யாரும் ஏற்றுக்கலை ராமானுஜர் காலத்தில். நம்மளால் ஏற்றுக்க முடியுதா? ஸோ ஒரு கிராமமே அப்படி இருந்தது. இதில் ஸ்வேதாம்பரர், திகம்பரர்னு ரெண்டு ஜாதி. ஸ்வேதாம்பரர் அப்படிங்கிறவ வந்து வெள்ளை கலர் ட்ரெஸ்ஸு, அவளுக்கு வந்து மன உறுதி கம்மி, அந்த வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டுருப்பா. திகம்பரர் அப்படின்னு சொன்னால் ஒன்றுமே ட்ரெஸ்ஸு போட மாட்டேன், ஏன்னா ட்ரெஸ் எல்லாம் போடக்கூடாதான், அப்படியே தான் இருந்தால் தான் மோட்சம். அப்படியே சுட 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 அப்படியே பாறை மேலே படுத்துக்கணும், தலையெல்லாம் அப்படியே நம்மளே பிச்சு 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 ஒரு ஒரு முடியாக எடுத்துக்கணும். அப்படி இப்படின்னு அவரோட பிரின்சிபல்லாம் பயங்கரமாக இருக்கும் இருந்தது. இப்போ இருக்கான்னு இப்போ அந்த அளவுக்கு இல்லை அந்த காலத்தில். ஸோ இவாலையெல்லாம் நம்ம சுவாமி ராமானுஜர் நிமிஷமாக திருத்திட்டாராம். அப்போ அத்தனை பேரும் வைஷ்ணவராக மாற்றிட்டாரு அப்படிங்கிறத அடுத்த வாரம் நம்ம பார்ப்போம். எப்படி மாற்றினார் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. வழக்கம் போல் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் நிறைய பேருக்கு அனுப்பணும். அமித்ஷா மட்டும் போதுமா அப்படின்னா சுத்தமாக போகாது. அமைச்சு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லணும். ஏன்னா இது வழக்கம் போல் எப்போவுமே சொல்கிறது, இது ஒரு ஆன்மீக சேனல். இதுக்கு வந்து தானாகவே எல்லோரும் பார்க்குற அளவுக்கு ஒரு கவர்ச்சி கிடையாது. ஏன்னா இப்போல்லாம் எது எதில் கவர்ச்சி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? யூடியூப்னா எதை மாதிரி இருக்கிறத பார்க்கலாம், உங்களுக்கே தெரியும். இதை பார்க்குறவாளா யார் அப்படின்னு கண்டிப்பாக ஆத்ம நண்பர்கள் தான் பார்ப்பீங்க. ஸோ நீங்கள் பார்த்துட்டு அமிச்சு குழந்தைங்களெல்லாம் ஆச்சாரியனை பற்றி தெரிஞ்சு கேட்க வேண்டியது உங்களோட கடமை, ஆத்ம நண்பர்களோட கண்டிப்பான கடமை. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.